வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் கௌஷிலர். எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? இன்றைக்கு இந்த வீடியோவில் உங்கள் எல்லோருக்கும் நான் கீரை புட்டும் சூட மீன் பொரியலும் இறால் பொரியலும் செய்து ஒரு நல்ல ஒரு சாப்பாடு செய்ய போகிறேன். வாங்கோ வீடியோ பார்க்கலாம். கீரை புட்டு செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் அரிசி மாவும் அவிச்ச கோதுமை மாவும் சேர்ந்து கலந்தெடுத்து வச்சிருக்கிறேன். பசலிக்கீரை தான் இது. அது நல்ல வடிவாக சின்ன சின்ன அரிஞ்சு வச்சிருக்கிறேன். வெங்காயமும் பச்சை மிளகாயும் சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். இவ்வளவு தான் கீரை புட்டைக்கு தேவையானது. மற்றது உப்பும் மாவுக்குள்ளேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அங்கால ஆல்ரெடி தண்ணியையும் கொதிய வச்சுட்டேன். கீரை புட்டு குழைச்ச உடனே அங்கால அவிய வைக்கிறதுக்காக நல்லா கொதிச்ச சுடு தண்ணி எடுத்து நீங்கள் புட்டை வைக்கணும். வளமுமாய் புட்டை வைக்கிற மாதிரி தான் புட்டை. ஆனால் நல்லா சாஃப்டாக குழைக்கக்கூடாது, கொஞ்சம் மணல் மாதிரி உதிரி உதிரியாக தான் குழைச்செடுக்கணும். ஏனெண்டா கீரையும் தண்ணி விடும். அப்போ தண்ணி விடைக்குள்ளே புட்டு மாவும் சேர்ந்து கீரையோட அப்படியே குழையிற குழஞ்ச பதத்தில் வந்துடுவார். கீரை சாஃப்டாக வராது. அப்போ நீங்கள் கொஞ்சம் உதிரி உதிரியாக குழைச்சிங்களன்னா ரொம்ப நல்லா இருக்கும். புட்டை வச்செடுக்கக்குள்ள நான் எல்லாத்தையும் அரைவாசி மாவை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தான் பிறகு நான் கொத்த போகிறேன். புட்டை நல்லா மணல் மாதிரி கொத்திட்டு அதுக்குள்ளே கீரையும் வெங்காயம் கொஞ்சம் பச்சை மிளகாய் கொஞ்சம் போட்டு கலந்து போட்டு அப்படியே தூக்கி அவிய வைக்கிறதான் கீரை புட்டு. எத்தனை பேருக்கு கீரை புட்டு பிடிக்குமான்னு சொல்லுங்க. இதுக்குள்ளே இறாலும் போட்டு அவிச்சாலும் நல்லா இருக்கும். நான் இறால் பொரியல் தான் செய்திருக்கிறேன். அதுவும் ரொம்ப டேஸ்டாக இருந்தது. ஊரில் அம்மாக்கள் செய்தரைக்குள்ள கீரை புட்டா அப்படின்னு, ஆனால் ரொம்ப சத்தான அது கீரை புட்டு. அரிசி மாவோட கலந்து கீரை புட்டு அவிக்கையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கும் விரும்பி கொடுக்கலாம், குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவினம். மஸ்ட் ட்ரை பண்ணுங்க வீடுகளில், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது நான் பசலைக்கீரை போட்டு, நான் முளைக்கீரை போடலாம், முருங்கைக்கீரை போடலாம், அகத்திக்கீரை கூடி போடலாம். எல்லா கீரை வகையுமே போட்டு செய்யலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் அங்கே ஊரில் அம்மாக்கள் செய்தரைக்குள்ளே நாங்கள் பஞ்சி படுறது சாப்பிட்றது கொள்றதுக்கு. ஆனால் இங்கே நாங்கள் எவ்வளவோ மைல் கலந்து இங்கே யூகேயில் வந்து இருக்கும் பொழுது தான் தெரியுது இது அருமையில் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குமான்னு சொல்லி. கை கால் உடம்புகள் முதுகு வலிக்குது, குளிருக்கு எங்களோட எங்களோட உடம்பு தாங்குது இல்லை. ஆனால் இப்படி சத்தான சாப்பாடுகள் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? என்ன செய்கிறது, நாங்களே செய்து நாங்களே தான் எல்லாம் சாப்பிடணும்.
எனவே நாங்கள் இப்போ புட்டை பாருங்க, நான் இட்டலி சட்டியில் நான் அவிய வச்சிருக்கிறேன். என்னட்ட புட்டுப்பானை புட்டு முடி இல்லை, இருக்கிற புட்டுப்பானை புட்டு முடியல அவிய வைங்கோ. தேங்காய்ப்பும் கலந்து வைங்கோ. தேங்காய்ப்பு கலந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய்ப்பு ஒத்துக்கொள்ளாதவ தேங்காய்ப்பு நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. இது நான் டெஸ்கோவில் வாங்கின ஃப்ரோசன் இறால் தான். இது ஆல்ரெடி அவங்க பாயில் பண்ணித்தான் க்ளீன் பண்ணி எல்லாம் ஃப்ரோசன் வச்சுருப்பாங்க. நான் அதை அப்படியே கொஞ்சம் பொரிச்செடுக்க போகிறேன். உப்பு உப்பு மட்டும் கலந்து இறாலை அப்படியே பொரிக்க போகிறேன். நீங்களே புட்டை அவிஞ்சிட்டான்னு சொல்லி என்ன பார்த்து கொண்டு இருக்கிறேன். இறாலை கொஞ்சம் எண்ணெயில், நல்லெண்ணெய் தான், பிரச்சனை இல்லை. நீங்கள் எண்ணெயில் அப்படியே இறாலை பொரிச்செடுக்கலாம். பாருங்கள், புட்டு எப்படி சாஃப்டாக வந்திருக்கு, நல்ல வாசமாயும் நல்ல டேஸ்ட்டாகவும் இந்த வெறுமனையாகவே இந்த புட்டு நீங்கள் சாப்பிடலாம். இருந்தாலும் இறால் பொரியலோட சாப்பிடல இன்னும் நல்லா இருக்குமென்னு சொல்லி என்று இறாலையும் அங்காளி அடுப்ப அடுப்பை மூட்டி பொரிச்சு கொண்டு இருக்கிறேன். இதோட சூட மீன் பொரியல், சூட மீன் பொரியலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த இறால் பொரிச்ச சட்டிக்குள்ளேயே நல்லா வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா நிறைய போட்டு நல்லா கீறி கீறி பச்சை மிளகாய் போட்டால் அந்த பச்சை மிளகாய் உரைப்பு உரைப்பு ஒன்றும் இல்லை தானே, அந்த உரைப்பொடி புட்டு சாப்பிட நல்லா இருக்குமென்னு சொல்லி நல்லா பெரிய வெங்காயம் மூன்று சைஸ் பெரிய வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வெங்காயத்தை நல்லா பொன்றமாக வதக்கிட்டு அதுக்குள்ளேயே அப்படியே இறாலையும் போட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டு நான். குழம்பு மிளகாத்தூள் நல்லா இருக்கும். தனி மிளகாத்தூள் போடுறவையும் தனி மிளகாத்தூள் போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி ஒரு இறால் பொரியலோட கீரை புட்டும் சூடா மீன் பொரியலும் சாப்பிட்டா எப்படி இருக்குமென்னு சொல்லி என்ன எனக்கு கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல். ரொம்ப நல்லா இருக்கும். என்னுடைய சேனல் பார்க்குற எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லணும். என்னுடைய சேனல் இப்போ நான் ஆறாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே நீங்கள் என் உறவுகளாக சேர்ந்திருக்கிறீங்கள். எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. ப்ளீஸ் பாருங்கோ. நான் இங்கே யூகேலேருந்து ரொம்ப விதவிதமான வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கிறேன். மேலும் உங்களுக்கு வீடியோக்கள் என்னென்ன மாதிரி வேணுமென்றாலும் கமெண்ட் பண்ணுங்கோ. நல்லா பாருங்க, சூட மீனுக்கும் நல்லா இஞ்சி இஞ்சியும் பூடும் இடித்து போட்டு தூள் போட்டுலாம் பிரட்டி உப்பெல்லாம் போட்டு பிரட்டி போட்டு தான் பொரிச்சேன். ஆனால் அப்போ தான் அந்த அந்த கீரை மீன் சூடையில் கொஞ்சம் ஒரு மனம் தன்மை இருக்கும். இங்கே யூகேயில் மீன்கள் பொரிச்சாலே வீடு ஃபுல்லாக ரெண்டு இடம். இது அகல் எனக்கு இறைச்சியும் பொரிச்சு நான் கோழி இறைச்சி பொரியலும் அவரும் விரும்பி சாப்பிட்டவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்கோ. இப்போ புட்டு ரெடி, இறால் பொரியல் ரெடி, கீரை மீன் பொரியலும் ரெடி. வாங்கோ இப்போ சாப்பிட்லாம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நான் உங்கள் கௌஷி. இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். ப்ளீஸ் என்னோட வீடியோக்களை பாருங்கோ, எனக்கு கமெண்ட் பண்ணுங்கோ, கட்டாயமாக பதில் போடுவேன். ஓகே, thank you. உங்களை எல்லோரும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய். நான் உங்கள் கௌஷி.